Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட வேஸ்ட்டான மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருந்தாலும் இதெல்லாம் யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஹோம் ஆர்கனைசர், கிச்சன் ஆர்கனைசர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நம்மக்கிட்ட இந்த மாதிரி கலர் செலோ டைப்பெல்லாம் இருந்ததுன்னா அது வந்து தீர்ந்ததுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி ரோல் மாதிரி கிடைக்கும். இதை வந்து நம்ம வந்து எப்படி ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரூட் வாங்கின பாக்ஸ் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதில் வந்து இந்த ரோலை வந்து நம்ம இந்த மாதிரி ஃபெவிபாண்டோ இல்லைன்னா ஹாட் க்ளூ கன்னோ யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து இதில் ஒட்ட வச்சிடலாம். இந்த கம் யூஸ் பண்ணி நான் இதில் வந்து ஸ்டிக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஆர்கனைசரை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, எக்கு ட்ரேவாக தான் நம்ம இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே முட்டை வாங்கி அப்படியே வைக்காமல், ஸ்டோர் பண்ணி வைக்காமல் நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோன்னா முட்டை வந்து உடையாமல் இருக்கும், பார்க்குறக்கும் நீட்டாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு இந்த மாதிரி காலியான டேப் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம எக்ஸாம்க்கெல்லாம் போகும்போது இல்லைன்னா கொஸ்டின் பேப்பரு இதெல்லாம் கொடுப்பாங்க. அதையெல்லாம் வந்து சுருட்டி எடுத்து இந்த மாதிரி ரோல் மாதிரி நம்ம ரப்பர் பேண்ட் இல்லைன்னா இந்த மாதிரி அவசரத்துக்கு இந்த டேப்பை போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி நீட்டாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது நம்மளுக்கு அது கசங்காமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு ஒரு காலி டேப்பும் உள்ளன் த்ரெட்டு தான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த உள்ளன் த்ரெட்டை வந்து நம்ம இந்த மாதிரி முடிச்சு போட்டு சுற்றிக்கலாம். இது ஃபுல்லாக சுற்றிட்டும் நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். பாத்ரூமில் இந்த மாதிரி நம்ம இந்த வளையத்தை மாட்டி வச்சுட்டோன்னா இந்த மாதிரி மீரா ஷாம்பு பேக்கெட்டெல்லாம் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு மாட்டி வச்சிடலாம். பாருங்கள், நான் இதில் ஆணி கூட அடிக்கலை, ஒரு பிளாஸ்டிக் மூடியைத்தான் வந்து நான் இதில் டபுள் சைட் செலோ டேப் போட்டு ஒட்ட வச்சுருக்கிறேன். ஆணி இல்லாமையே வந்து நம்ம இதை வந்து மாட்டி வச்சுருக்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஐடியாவுக்கு ஒரு டேப் எடுத்துகிட்டு அதில் வந்து உள்ளன் நூலை சுற்றிட்டேன். நம்ம குழந்தைகளோட ஹேர் பேண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நம்ம ஆணியில் மாட்டி வச்சுட்டோன்னா நமக்கு எங்கேயுமே மிஸ் ஆகாது. தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு குழந்தைகளுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு மறக்காமல் லைக் கொடுங்க. கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம்.
ஃபிஃப்த் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஐடியாவுக்கு நான் இந்த மாதிரி ஒரு டேப்பு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து நான் உள்ளான சுற்றிட்டு பாருங்கள், சேஃப்டி பென் ஆர்கனைசராக தான் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். நமக்கு அவசரமாக ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ காலேஜுக்கோ போகும்போது சேஃப்டி பென் தேவைப்படும். அப்போ இந்த மாதிரி முன்னாடி நம்ம வந்து ஹால்லையோ இல்லைன்னா பெட்ரூம்லேயோ மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம வந்து டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் ஒன்று கொடுத்துருங்க, மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஐடியாவுக்கு நான் கிச்சனில் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து டவல் ஹோல்டராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு சேஃப்டி பின் ஒன்று குத்தி விட்டு இதில் ஒரு துண்டு ஒன்று மாட்டி விட்டோன்னா நம்ம சமைச்சிட்டு கை துடைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். கிச்சனில் தான் மறுபடியும் நான் செவன்த் ஐடியாவுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி காஃபி தூள் பாக்கெட்டு, டீ தூள் பாக்கெட்டெல்லாம் நம்ம வந்து சர மாதிரி வாங்கி வச்சுருந்தோன்னா இது வந்து பார்வைக்கு படுற மாதிரி இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னா டக்குன்னு ஒரு பேக்கெட் வேணுங்கும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். வந்து எம்டி செலோ டேப் எடுத்து வச்சுருக்கிற ஒரு 4-5 இதை வந்து நம்ம உள்ளன் த்ரெட்டு சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து சுற்றிட்டு ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சிடலாம். இப்போ வந்து நான் செஞ்சுருக்கிறேன், அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி டபுள் கலர் யூஸ் பண்ணி நான் த்ரெட்டு சுற்றிட்டு ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டு கீழே வந்து ஃபுட் கண்டெய்னர் மூடியில் வந்து நான் கிளிட்டர் ஷீட் ஒட்ட வச்சுட்டு சைட்லேயெல்லாம் பாருங்கள் ஸ்டோன்ஸ் ஒட்ட வச்சுருக்கிறேன். நம்ம வந்து இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். குழந்தைகளோட ஸ்டடி டேபிள் மேலே இதை வச்சுட்டிங்கன்னா அதில் வந்து பேனா பென்சிலெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தனா எனக்கு ஒரு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதை வந்து நம்ம சீப்புகளாக போட்டு வைக்கிற கூட நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நைன்த் ஐடியாக்குமே நம்ம ஒரு 4-5 காலி செலோ டேப் எடுத்துகிட்டு இந்த உள்ளன் த்ரெட்டை வந்து இதில் சுற்றிக்கலாம். இப்போ நம்ம சுற்றிட்டு நான் உங்களுக்கு அடுத்தது எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஐடியாவுக்கு நான் இந்த மாதிரி ஒரு 5 டேப்போட ரோல் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து உள்ளன் நூல் எடுத்துருக்கிறேன். நம்ம வந்து இதில் வந்து உள்ளன் நூல் வந்து நம்ம சுற்றிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சுற்றிட்டு காமிக்கிறேன். இல்லை எப்படி சுற்றுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். போட்டுட்டு பாருங்கள், இப்படி உள்ளே விட்டு விட்டு நம்ம எடுக்கணும்.
இப்போ உள்ளன் த்ரெட்டு சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டு பாருங்கள், இந்த மூடி வந்து இதில் ஃபிட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம இதை வந்து இப்போ ஆர்கனைஸ் பண்ணிடலாம். டேபிள் மேலே வைக்கிற மாதிரி ஒரு ஃப்ளவர் வாசர் தான் நான் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஸ்டடி டேபிள் மேலே வைக்கலாம், ஆஃபீஸ் ரூம் டேபிள் மேலே வைக்கலாம், இல்லைன்னா முன்னாடி ஹாலில் கூட நீங்கள் இதை வந்து வச்சுக்கலாம். பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க மறக்காமல். Thank you for வாட்சிங்.